Kumar Soundararaj அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டார். Can we keep sink in the south in the in between the தெற்கு பகுதி சவுத் வால் இன் பிட்வீன்? அதாவது என்னென்னா, தெற்கு பகுதியில் வந்து சிங்க் அமைத்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறாரு. நார்மலாக வந்து தெற்கு பகுதியில் சிங்க் அமைப்பது தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். சிங்க் எப்போ அமைச்சாலும் கிழக்கு பகுதியிலும் வடகிழக்கு பகுதியிலும் வடக்கு பகுதியிலும் அமைப்பது தான் சாஸ்திரப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளவும். நீங்கள் வேறு வழியே இல்லை அமைக்கிறீங்கன்னா அமைச்சுக்குங்க. அதுவும் கிழக்கே ஒட்டிய தெற்கு பகுதியில் இருக்கிற மாதிரி அமைச்சுக்கோங்க. மேற்கே ஒட்டிய தெற்கிலோ நடுப்பகுதியிலோ இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதிலும் குறிப்பாக குடி தண்ணீர் வராமல் பார்த்துக்கோங்க. சிங்க்குனா ஏதோ நீங்கள் கிச்சன் கழுவுறது, பாத்திரம் கழுவுறதுக்கு அது மாதிரி யூஸ் பண்ணிங்க. கிழக்கை ஒட்டிய தெற்கில் அமைத்து கொள்ளுங்கள். நடுவில் சிங்க் வைப்பதை தவிர்ப்பது தாங்க நல்லது. அடுத்த கேள்வி, சார் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பாத்ரூம்க்கு பாத்ரூமுக்கு இருக்குது, கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் பூஜை அறை இருக்கலாமா? Please tell. அதாவது முதல் மாடியில் பாத்ரூம் வைத்திருக்கிறார், அதுக்கு கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் பூஜை அறை இருக்கலாமான்னு கேட்குறார். வாஸ்துப்படி டாய்லெட் குளியறை கீழே பூஜை அறை வைப்பது அவ்வளோ நல்லதாக கருதப்படலை. அந்த பூஜை அறைக்கு மேலே டாய்லெட்டோ பாத்ரூமோ இருப்பது அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. பூஜை அறை வந்து ஒரு சுத்தமான இடம். இருக்கும் கழிவு குழாய்கள் இந்த வழியாக தான் போகும். மேலே இருக்கிற பாத்ரூம் ஈரப்பதம், சுவற்றில் இருக்கின்ற ஈரப்பதம், இதெல்லாம் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது வந்து சான்ஸ்கிரிட்ல அபவித்திர அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா தூய்மையற்றது அப்படின்னு எடுத்துக்கலாம், அன்ஹோலினஸ் புனிதமற்றதுன்னு எடுத்துக்கலாம். பவித்திரம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது சான்ஸ்கிரிட் வேர்டு தான். பவித்திரமானதுன்னா புனிதமானது. ஸோ பூஜை அறை என்பது ஒரு பவித்திரமான இடம். அபவித்திர அப்படின்னாவே அது வந்து புனிதமற்ற இடமா மாறிடும். அதனால் நீங்கள் வந்து பூஜை அறைக்கு மேலே டாய்லெட் இல்லாமல் இருப்பது தாங்க சிறப்பு. அதை நீங்கள் ஒன்று டாய்லெட்டை க மாற்றி வச்சுக்கோங்க. அப்படி அப்படி இல்லை அப்படின்னா பூஜை அறையை மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து விடும். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.